ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மீன் வாங்கியாச்சு. என்ன மீன் வாங்கியிருக்கிறேன்னு பார்த்துடலாமா? வாங்க பார்க்கலாம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அபரலி மீன் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். பார்த்தீங்களா, பெரிய அபரலி மீன் ரெண்டு மூணு செல்டுனா வச்சிருந்தார். அதில் நான் சொன்ன ஒன்றில் பின் வால் பக்கமாக பார்த்து ஒட்ட வால் பக்கம் வேணாம், அந்த நடுப்பக்கமாக வெட்டித்தாங்க செல்டுனா, ரவுண்ட் ரவுண்டாக வர மாதிரின்னு சொன்னேன் நான் நண்பர்களே. எனக்கு வெட்டி கொடுத்துட்டார். பார்த்தீங்களா, இந்த மீன் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதில் முள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா பச்சை கலராக இருக்கும், சதையெல்லாம் அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கும். சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் நல்லா கொடுக்கலாம், விரும்பி சாப்பிடுவேன் தெரியுமா. அதுக்கு பிறகு இறாலும் வாங்கி கொண்டு வந்தேன் நான். இன்றைக்கு இறால் கொஞ்சம் மலிவு மாதிரி கிடக்கு நண்பர்களே. அரை கிலோ பார்த்தீங்கன்னு சொன்னால் தொள்ளாயிரம் ரூபாய்க்கு இருக்குது. நீங்களும் வாங்குங்க சரி. அதோட இறாலும் வாங்கி கொண்டு வந்துட்டேன். சொல்லுங்க, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை செல்ட்டுனா வர மாட்டார். அங்கால திங்கக்கிழமை போயா மீன் வராது. அதுக்கு பிறகு செவ்வாய்க்கிழமை தான் இனி மீன் வரும். அதால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கூட வாங்கி வச்சிருக்கிறேன். நாளைக்கு நாளாண்டைக்கெல்லாம் சமாளிக்கலாம் இல்லையா, அதுக்காகத்தான் இவ்வளோ தான் நண்பர்களே இன்றைக்கு வாங்கியிருக்கிறேன். இனி சமைக்க வேண்டியதான். நீங்கள் என்ன வாங்கினீங்க, சமைச்சிட்டீங்களா, சாப்பிட்டீங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நல்ல மழை கொட்ட போகுது, இருட்டி கொண்டு வந்திருக்கு நண்பர்களே. உங்களிடத்துல மழை தூர்தான்னு சொல்லு.